உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e-shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
நம்ம சேனலில் போன முறை சிட்டுக்குருவி பற்றிய சில தகவல்களை நம்ம கூறியிருந்தோம். இப்போ நம்ம மேலும் அதை பற்றிய சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிட்டுக்குருவிகளின் கீச் கீச் என்ற சத்தத்தை கேட்பதே இனிமையாக இருக்கும். இவை பொதுவாக வனப்பகுதிகளில் வாழ்வதை விட மனிதர்கள் இருக்கும் இடங்களிலேயே இது இருக்க விரும்புகிறது. மேலும் மனிதன் அறிந்த பறவைகளில் சிட்டுக்குருவி தான் காகத்திற்கு அடுத்தபடியாக இது நம்ம அறிந்த பறவை. மட்டும் இது சிட்டுக்குருவி புழு பூச்சிகளை சாப்பிட்றதுனால மனிதர்களுக்கு நன்மையை தருகிறது. மேலும் இது குச்சி, வைக்கோல், மற்றபடி சின்ன சின்ன இது அந்த மாதிரி இதுகளை எடுத்து இது மறைவான இடத்துல கூடு கட்டி வாழும். இது கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இனத்தை சேர்ந்தது. முட்டை 2லேருந்து 5 முட்டை வரையும் இடும். மொத்தத்தில் 13 நாள் அடகாத்து 13 to 15 நாளுக்குள்ளே அடகாத்து குஞ்சு பொரிக்கும். குஞ்சுக நல்லா பெருசாகிற வரையும் அது அவைகளை நல்லா பாதுகாக்கும். அவைகள் நல்லா பறக்க ஆரம்பித்த பிறகு, பறந்து போன பிறகு அது அந்த இடத்த விட்டு போயிடும். இது பொதுவாக சிட்டுக்குருவி கொண்டக்கடலை மாவு, தினை, பருப்பு, கோதுமை, சாமை, பச்சரிசி இவற்றை எல்லாமே விரும்பி சாப்பிடும். ஆனால் இவை மனிதர்களுக்கே கிடைக்கலைங்கும்போது பறவைகளுக்கு எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள்? மேலும் இது கொசு முட்டைகளை விரும்பி சாப்பிடும். சிட்டுக்குருவி இனமே அழிந்ததால் இப்போ கொசு உற்பத்தி அதிகரித்து விட்டதாக சொல்கிறாங்க.
இதுவே டெங்கு காய்ச்சலுக்கும் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சுற்றுச்சூழல் மாற்றங்களால் உலகம் முழுவதுமே பறவைகளும் மரங்களும் அழிந்து வருகின்றன. இதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். முக்கியமாக சிட்டுக்குருவியோட அழிவுக்கு காரணம் வந்து செல்ஃபோன் டவர்கள்லேருந்து வர்ற கதிர்வீச்சு தான். வேகமாக அழியும் சிட்டுக்குருவி இனத்தை காப்பாற்றுறதுக்கு மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக கடந்த 2010ஆம் வருஷத்திலிருந்து மார்ச் 20ஆம் தேதியை சிட்டுக்குருவி தினமாக அறிவித்திருக்காங்க. இதனால் ஓரளவு மக்கள் மத்தியில் வந்து சிட்டுக்குருவியை பாதுகாக்கும் எண்ணம் நிறைய வந்திருக்கு. இதோடு விடாமல் சிட்டுக்குருவியை நம்ம மாநிலம் மத்திய அரசு மாநில பறவையாக சிட்டுக்குருவியை அறிவித்து அரசு வந்து அசத்தியுள்ளது. ஏற்கனவே பொதுவாக மக்கள் எல்லோருமே சிட்டுக்குருவியை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணும். பெரும்பாலும் கொடைக்கானல், தாண்டிக்குடி, சிறுமலை, பன்றிமலை போன்ற மலைகளில் மட்டும்தான் அதிகமாக சிட்டுக்குருவி காணப்படுது. சிறிய வீடாக இருந்தாலும் நம்ம அதை சுற்றி நம்ம தோட்டம் அமைக்கணும். தோட்டம் அமைச்சு பயிர்களை பயிரிடணும். அப்போ பயிர்களை பயிரிட்டோம்னா சிட்டுக்குருவிகள் அந்த இடத்துல நல்லா கூடு கட்டி வாழ்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் சிட்டுக்குருவி உணவுக்காக நம்ம நார்மலாக நகரங்கள்லாம் மொட்டை மாடியில் தானியங்களை தூவி வைக்கணும், தண்ணீர் வைக்கணும். எல்லா வீடுகள்லையும் முன்னாடி தண்ணி வச்சு கிண்ணத்துலேயோ இதுலேயோ தண்ணி எப்போ பார்த்தாலும் தண்ணி வைக்கணும் வெயிலுக்கு. அப்போ அது அடிக்கடி வந்து போகும். அப்புறம் வந்து வைக்கோல், புல் இதெல்லாம் பரப்பி போட்டோம்னா கூடு கட்டி அது வாழ்கிறதுக்கு பயன்படுத்தும். சிட்டுக்குருவிகளை காப்பதற்கு பொதுமக்கள், அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்கள், பொதுநல சங்கங்கள் முன்வர வேண்டும். சிட்டுக்குருவி கீச் கீச்சுன்னு சத்தத்தை கேட்குறதே இனிமை தானே. இந்த சிட்டுக்குருவியை காப்பாற்றுறதே நம்ம கடமையாக நம்ம எடுத்துக்கிடணும். சிட்டுக்குருவிகளை எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சு அதோட அழிவை நம்ம குறைக்கணும். அது நல்லா நிறைய பெருகி எல்லாரோடையும் வாழ்வா நல்ல சந்தோஷமாக வாழணும்.